Welcome to M M D N Kitchen. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்ய போகலான்னு பார்க்கலாம்.
சாம்பார் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சுக்கோங்க. கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இல்லை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சாச்சு. அடுத்தது நம்ம துவரம் பயிரை குக்கரில் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன கிளாஸில் ஒன்றரை கிளாஸ் போட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. துவரம் பயிரில் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுக்கலாம். அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை மூடிட்டு விசில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம காய் போட்ட சாம்பார் தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான எல்லா காய்கறியும் எடுத்து வச்சுக்கலாம். என்னென்ன காய்கறி எடுத்துக்கிறோன்னா கேரட்டு, பீன்ஸு, நூக்கல், அவரைக்காய் இது எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இல்லைன்னா சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கறதோட சின்ன வெங்காயம் சேர்த்தாலே டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயை எடுத்து அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அது கூடவே கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருந்த காய்கறியெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நம்ம எல்லா காய்கறியுமே சேர்த்துட்டோம். காய்கறி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே பெருங்காயம் ரெண்டு ஸ்பூன் இல்லை ஒன்றரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தக்காளியை இந்த மாதிரி நல்லா நீட் நீட்டாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம தேவையான எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. அது மட்டும் இருக்கட்டும். இப்போது நம்ம ஸ்டார்டிங்லேயே துவரம் பயிரை குக்கரில் வச்சுருந்தோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், துவரம்பயிர் நல்லாவே வெந்து இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம துவரம்பயிரில் இருக்கிற தண்ணியை மட்டும் வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஒரு கரண்டி வச்சுட்டு அந்த துவரம்பயிரை அந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருக்கலாம். வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் அப்படியே கூட துவரம்பயிரை போட்டுக்கலாம். ஏன்னா அதனால துவரம்பயிர் மசிஞ்சு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் அப்படி பண்ணுறோம். இப்போ நம்ம துவரம்பயிர் நல்லா மசிஞ்சதுக்கப்புறமா நம்ம வச்சிருந்த தண்ணியை இது கூடவே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த துவரம்பயிரை இப்போ இது கூட நான் சேர்த்துக்கலாம். இப்போது குழம்ப நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம இதில் புளி தண்ணியை சேர்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே புளி கரைச்சி வச்சுருந்தோம். இப்போ அதை நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம புளி தண்ணியை வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். இப்போது வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், நம்ம சாம்பாருக்கு தேவையான எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், சாம்பார் நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருந்தால் அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க. எங்கேயாவது எட்ட போகிற இருந்தால் சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம மாங்காய் சேர்த்துக்கலாம் இது கூடவே.
அவ்வளோதான். இந்த அளவுக்கு கொதிச்சுட்டு இருக்கும்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. நம்ம அதை வேறு ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிக்கலாம். சாம்பாரே வைக்க தெரியலன்னு சொல்கிறவங்க கூட இதை பார்த்து ஈஸியாக சாம்பார் வச்சிடலாம். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.